ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் பேரு abasthambar அப்படின்னு பேரு. இவரோட காலம்ங்கிறது கிமு ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இன்றைக்கு நம்ம thithi கொடுக்கிறோம், நமது முன்னோர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அதற்கான வழிவகைகளை தர்ம சூத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யார் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காருன்னா இவரும் வகுத்து கொடுத்துருக்கார். இதை பின்பற்றி தான் இன்றைக்கு பலரும் தங்களது முன்னோர்களுக்கு திதிகளை கொடுத்து வருகிறார்கள். ஆபஸ்தம்பர்னு பேரு. ஒரு வேத விற்பனர் தன்னோட வீட்டில் சிரார்த்தம் கொடுக்கிறார் தனது முன்னோர்களுக்கு. சிரார்த்தம் முடிச்ச பிறகு அந்த இடம், அந்த வீதி வழியாக வரக்கூடிய ஒரு பிராமணர், ஒரு munivar அழைச்சு சாப்பாடு போடுகிறார். அவர் எல்லாத்தையும் சாப்பிட்டு இன்னும் இன்னொன்னு கேட்கிறார். திருப்தியான திருப்தி இல்லைங்கிறார். இந்த வேத விற்பனருக்கு கோபம் வருகிறது. எப்படி இவரை தண்டிக்கலான்னு யோசிக்கிறார். ஒரு மனிதன் தனது நிலை தடுமாறுவது எங்க அப்படின்னா கோபம் வந்து விட்டால். ஒரு மனுஷனுக்கு கோபமே வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த மனுஷனுக்கு கோபமே வராது அப்படின்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நிலை தவற மாட்டார். அப்படியே இருப்பார். ஒரு அதிர்ச்சியா, ஆச்சரியமா, சந்தோஷமா எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் அணுகுவார், ஒரே மாதிரி தான் கேட்பார். இந்த கோபம்ங்கிறத குணம் வந்துவிட்டால் அது எப்பேற்பட்ட மகானாக இருந்தாலும் யாருக்குமே கோபம் வரக்கூடாது. ஒரு படித்த ஒரு மகானுக்கு, நிறைய விஷயங்களை கற்ற ஒரு மகானுக்கு கோபம் வந்தா எவ்வளவு மோசமான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு யார் உதாரணம்? துர்வாச munivar. நம்ம அவரை பத்தி நிறைய பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். துர்வாச munivar, அவருக்கு கோபம் வந்து சத்துரு. அவருக்கு இந்த கோபத்தினால எத்தனையோ அலங்கோலங்கள்லாம் நடந்திருக்கு. இங்கே பார்த்தா வேத விற்பனருக்கு கோபம் வந்துடுத்து. என்ன தெரியுமா பண்றாராம்? கமண்டலத்தில் இருக்கிற ஜலத்தை எடுத்து சில மந்திரங்களை பிரயோகம் பண்ணி அவர் மேல வீசலாம் அப்படின்னு எடுக்கிறார். அதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கு. ஜலத்துல சில மந்திரங்களை பிரயோகம் பண்ணி அப்படி தெளிச்சோம் அப்படின்னா முடிஞ்சிடும். இன்னைக்கு பார்க்குறோம், ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிற போது, ஒரு ஹோமம் நடக்கிறது, ஒரு கலசத்தை வச்சு பூஜை பண்றாங்க. முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க? அந்த கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை, ஜலத்தை வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் மேல தெளிப்பாங்க. ஏன்னா ஒரு நல்ல காரியம், எத்தனையோ மந்திரங்கள் அந்த ஜலத்துல கலந்திருக்கு. அந்த மந்திர சக்திகள் கலந்த அந்த நீரானது நமது சிரசின் மேலோ நமது உடலின் மேலோ பட்டால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல அதிர்வலைகள் நமக்கு கிடைக்கும். நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதனால தானே கும்பாபிஷேகத்துல அந்த ஜலம் தெளிக்கிற போது நம்ம போய் பக்கத்துல நிற்கிறோம். ஒரு யாகம் முடிந்த பிறகு ஜலம் தெளிக்கிறாங்கன்னா ஏன் பக்கத்துல நிற்கிறோம்? இதான் காரணம். தண்ணீருக்கு அத்துணை சக்தி உண்டு. அதுல மந்திரங்களை பிரயோகம் பண்ண முடியும். இந்த வேத விற்பனர் பிரயோகம் பண்றார். எதுக்கு? இந்த சாப்பிட வந்தார்ல பிராமணர், அவரை நிர்மூலம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜலத்தை அப்படி தெளிக்கிறாராம். ஜலத்தை இப்படி தெளிக்க போனா ஒரு சில வினாடிகள்ல நம்ம மேல பட்டுடும். சாப்பிட வந்திருக்கிற பிராமணர் என்ன பண்றாராம், தனது மந்திர சக்தியினால அந்த ஜலத்தை அப்படியே நிற்க வைக்கிறார். அந்தரத்துல இப்படி தெளிக்கிறான்னு வச்சுங்களேன், இந்த ஜலம் அப்படி போறது, அவர் தலையில விழல, அதுக்குள்ள அவர் பிரயோகம் பண்ணி அந்த ஜலத்தை அப்படியே நிற்க வைக்கிறார். அந்த தண்ணீர் அப்படியே நிற்கிறது அந்தரத்துல. இந்த வேத விற்பனருக்கு எப்படி இருக்கும்? இந்த காட்சியை பார்க்கிறார். என்னடா அது, நம்ம மந்திரம் பிரயோகம் பண்ணி இந்த நீரை இவர் மேல தெளிச்சு இவருக்கு ஏதான ஒரு தண்டனை கொடுக்கலான்னு பார்த்தா அந்த ஜலத்தையே ஒரு மந்திர பிரயோகம் பண்ணி இவர் அந்தரத்துல நிறுத்தி வைக்கிறாருன்னு ஆச்சரியமா பார்க்கிறார். எப்பவுமே நம்ம ஒருத்தரோட வாக்குவாதத்துக்கு போறோம், ஒரு சண்டைக்கு போறோம், ஒரு விவாதத்துக்கு போறோம் அப்படின்னா எதிராளி எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவர், விவரமானவர், கற்றவர், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்காம போய் நான் தான் பெரிய ஆளுன்னு போய் நின்று அவர் நம்மளை விட 10 மடங்கு பெரிய ஆளா இருந்து சில வார்த்தைகளை நம்மள்கிட்ட சொன்னார்னா பதில் சொல்ல முடியாது. எதிராளியோட தரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இவர் என்ன பண்றார், வேத விற்பனர் தெளிச்சுட்டு பார்க்கிறார். பார்த்தா நிறுத்தி வச்சிருக்கார், அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்கார் ஜலத்தை. இந்த சாப்பிட வந்த munivar இருக்கார் இல்லையா, ரொம்ப சாதாரணமா பார்க்கிறார் வேத விற்பனர். என்னடா உனக்கு மட்டும்தான் மந்திரம் தெரியுமா, நீ மட்டும்தான் இந்த ஜலத்தை பிரயோகம் பண்ணுவியா, இந்த மந்திரம் சொல்லி இந்த தண்ணி என் மேல பட்டு நான் வந்து ஒன்றும் இல்லாம போயிடுவேன்னு பார்க்கறிய, எனக்கும் எல்லாமும் தெரியும் என்பது போல மிக சாந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறார் வேத விற்பனரை. இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.